ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் Sathiyathin Satham என்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற செய்தியுடைய தலைப்பு பின்மாற்றம் என்கிற ஆபத்து என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்திருக்கிற வேத பகுதி எதுவென்று சொன்னால், எபிரேயருக்கு எழுதுகிற நிருபம் 10ஆம் அதிகாரம் 32 முதல் 39 வரை உள்ள வசனங்கள் இந்த செய்திக்கு ஆதாரமாக இருக்கின்றன. அவைகளை நான் வாசிக்கிறேன். முந்தின நாட்களை நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சந்தித்தீர்களே. நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக்கப்பட்டதும் அல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளும் ஆனீர்கள். நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதபித்ததுமன்றி பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளை சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. வருகிறவர் இன்னும் கொஞ்சம் காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபத்தை குறித்த ஒரு சில அறிமுகத்தை நாம தெரிந்து கொண்டால் நலமா இருக்கும். இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒரு கடிதமாக அது இருந்தாலும் கூட அது ஒரு கட்டுரையாகவே காணப்படுகிறது. நிறைய இறையியல் கருத்துக்கள், ஏராளமான கருத்துக்கள் அதில் அடங்கியிருக்கின்றன. இந்த நிருபத்தை யார் எழுதினார் என்பது தெளிவாக குறிக்கப்படவில்லை. ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், அப்போஸ்தலனாகிய பவுல் தான் இதை எழுதியிருக்கக்கூடும், அவர் எழுதினது போல இருக்கிறது, அதற்குரிய வரிசைகள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், இல்லை, அப்போல்லோ தான் இதை எழுதியிருக்கலாம் என்றும் சொல்லுகிறார்கள். இப்படி இருவேறு கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் யாருக்கு எழுதினார்கள் என்று சொல்லப்படுவது ரொம்ப தெளிவாக இருக்கிறது. எபிரேய கிறிஸ்தவர்களுக்கு இது எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது யூத மதத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவத்தை தழுவின இந்த எபிரேய கிறிஸ்தவர்களுக்கு இது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. எக்கால சூழ்நிலையில இது எழுதப்பட்டது என்று சொன்னால், அவர்கள் யூத மதத்தை விட்டுவிட்டு, தங்களுடைய தாய் மதம் என்று சொல்லி யூத மதத்தை விட்டுவிட்டு அவர்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட போது அவர்கள் சொந்த ஜனங்களாலும் ரோமர்களாலும் பலவிதத்திலே துன்புறுத்தப்பட்டதை நாம் வேதத்திலே நிறைய இடங்களிலே பார்க்க முடியும். அந்த சூழ்நிலையில தான் இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம் எழுதப்பட்டது. அவர்கள் மிகவும் சோர்ந்து போனார்கள். ஆண்டவருக்காக மிகவும் தியாகமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். தங்கள் சொத்துக்களையும் விட்டு கொடுத்தார்கள், தங்கள் உறவுகளை எல்லாம் விட்டு கொடுத்தார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலே அவர்கள் சோர்ந்து போய், இயேசு கிறிஸ்துவை விட்டு நாம் பின்வாங்கி மறுபடியுமாக நாம் யூத மதத்துக்கே போய்விடலாமா, அல்லது யூத மதத்தோடு கிறிஸ்தவத்தையும் இணைத்து கொண்டு நாம் ஒரு கலப்பாக வாழ்ந்து விடலாமா என்றெல்லாம் பல விதங்களில் அவர்கள் குழப்பமடைந்திருந்த போது இந்த நிருபம் எழுதப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் எப்படிப்பட்ட துன்பங்களை அவர்கள் சகித்தார்கள், அவர்கள் எப்படிப்பட்ட துன்பங்களையும் போராட்டங்களையும் சந்தித்தார்கள் என்பதை குறித்து ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக மேசியாவாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் கிறிஸ்தவராக வாழ்ந்தபோது தங்கள் சொந்த குடும்பத்தின் வாரிசு உரிமையை அவர்கள் இழந்தார்கள். அவர்கள் குடும்பத்திலிருந்து அவர்கள் பிரிக்கப்பட்டார்கள், அவர்கள் விரட்டப்பட்டார்கள். அவர்களுக்கு இருந்த எல்லா விதமான உரிமைகளும் அவர்களுக்கு தராமல் தடுக்கப்பட்டது. இரண்டாவது, இஸ்ரவேல் சபை கூடுதலிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதாவது ஜெபக்கூடங்களிலிருந்தும் இஸ்ரவேல் சங்கங்களிலிருந்தும் இப்படிப்பட்ட ஐக்கியங்களிலிருந்து அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். மூன்றாவது, அவர்கள் செய்து கொண்டிருந்த வேலைகளை அவர்கள் இழந்தார்கள். நான்காவது, அவர்கள் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. எக்கால சூழ்நிலையிலே இந்த சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டது என்று சொன்னால், இவர்களைப் போலவே யூத மதத்தை விட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக துன்புறுத்தப்பட்டு அவர்கள் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட தன்னுடைய சக கிறிஸ்தவர்களை இவர்கள் போய் பார்த்து அவர்களோடு பேசி அவர்களுக்கான உதவிகளை இவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால், இவர்களை கண்காணித்து இவர்களுடைய சொத்துக்களை யூத தலைவர்களும் ரோம தலைவர்களும் அபகரித்தார்கள். அதை அவர்கள் ஜப்தி செய்து கொண்டார்கள். அவர்கள் அந்த சொத்துக்களை எல்லாம் அபகரித்து கொண்டு அவர்களை வெறுமையாக்கி விட்டார்கள். அந்த சூழ்நிலையில கூட இந்த எபிரேய கிறிஸ்தவர்கள் ரொம்ப விசுவாசமாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த சொத்து போனால் என்ன, பரலோகத்திலே எங்களுக்கு ஒரு நிலையான சொத்து இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவிலே எங்களுக்கு அசைக்க முடியாத ஒரு சொத்து இருக்கிறது என்கிற நம்பிக்கையிலே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதை தான் இந்த 33, 34 வசனங்கள் தெளிவாக சொல்கிறது. நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக்கப்பட்டதும் அல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளும் ஆனீர்கள். அதாவது நடத்தப்பட்டவர்களுக்கு இவர்கள் பங்காளிகளாக இருந்து அவர்களை போய் சந்தித்திருக்கிறார்கள். 34வது வசனம், நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதபித்ததுமின்றி பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. இவர்கள் சொத்துக்கள் அந்த சூழ்நிலையில தான் அங்கே அபகரிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது, பொது இடங்களிலே அவமானப்படுத்தப்பட்டார்கள். ஆறாவது, கைது செய்யப்பட்டார்கள், கொலையும் செய்யப்பட்டார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் படிக்கிற போது அப்போஸ்தலர்கள் கைது செய்யப்பட்டு அடிக்கப்பட்டார்கள், நொறுக்கப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள், மிரட்டப்பட்டார்கள். இன்னும் ஸ்தேவான் போன்றவர்கள்லாம் கொலையும் செய்யப்பட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இவர்களெல்லாம் எதற்காக இந்த துன்பங்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை தங்கள் இரட்சகர் மேசியா என்று நம்பினதினாலே, அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே தங்கள் வாழ்வை மாற்றிக்கொண்டதினாலே அவர்கள் இப்படி துன்பப்படுத்தப்பட்டார்கள். யூத மதத்திலே பலிகளை எல்லாம் விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவில் எல்லா பலிகளும் முடிந்து விட்டது என்று சொல்லி அவர்கள் விசுவாசித்த போது அவர்கள் துன்பப்படுத்தப்பட்டார்கள். நீதியான காரியத்துக்காக அவர்கள் துன்பப்பட்டார். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்ட மலை பிரசங்கத்தின் வார்த்தையின் பிரகாரமாக அவர்கள் தேவ நீதி நிமித்தமாக அதை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்தது நிமித்தமாக துன்பப்படுத்தப்பட்டார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற நாம் இப்படிப்பட்ட நீதியின்படிதான் நாம் துன்பப்படுத்தப்படுகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஏராளமான மக்கள் எது எதற்காகவோ தாங்கள் நினைத்தது கிடைக்கவில்லை, நாங்கள் காத்திருந்தோம், கர்த்தர் எங்களுக்கு தரவில்லை, அதனால் நாங்கள் இன்னும் வந்த இடத்துக்கே நாங்கள் திரும்பி போகிறோம் என்று போகிறதையெல்லாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. விசுவாச துரோகத்தை இன்றைக்கு பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, நாம் அப்படி இருக்கக்கூடாது. பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு தியாகத்தோடு தேவனை பின்பற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கு சலிப்பு வந்தது, அவர்களுக்கு ஒரு பின்மாறி சென்று விடலாமா என்ற எண்ணம் வந்தது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஆனால் ஒன்றுமே இல்லாத காரியங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஏராளமான மக்கள் இயேசுவை சர்வசாதாரணமாக விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவுடைய அந்த மகா பெரிய மேன்மையை அறியாதவர்களாக விட்டுவிட்டு போவதை பார்க்கும்போது வேதனை அளிக்கிறதாக அது காணப்படுகிறது. சரி, இப்படி எபிரேயர் இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டு அவர்கள் சோர்ந்து போன போது அவர்களை திடப்படுத்துவதற்காக இந்த நிருபம் எழுதப்பட்டிருக்கிறது. கடைசியாக நாம் வாசிக்கலாம். அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படி பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது. நாமோ கெட்டுப்போக பின்வாங்குவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிகளாய் இருப்போம் என்று சொல்கிறார். அவசரப்படாதீங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தமாகிய அந்த நித்திய வாழ்வை நாம் சுதந்தரிக்க வேண்டுமானால் நமக்கு பொறுமை அவசியமாக இருக்கிறது. நிச்சயம் அவர் வருவார், சீக்கிரம் அவர் வருவார். ஆகவே நிலைத்திருப்போம். நாம் பின்வாங்கி போனால் தேவனுடைய இருதயம் நம் மீது சந்தோஷமா இருக்காது. நாம் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்திருப்போமானால் நம்முடைய ஆத்துமா நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளும். அப்படி நிலைத்திராவிட்டால், பின்வாங்கி போவோமானால் நம்முடைய ஆத்துமா நித்தியமான அழிவை நோக்கி சென்றுவிடும் என்று சொல்லி அங்கே எச்சரித்து ஆலோசனை கூறி இந்த பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த எச்சரிப்பும் இந்த ஆலோசனையும் இன்றைக்கு வாழ்கிற கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். எங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. God bless you.